வாடிக்கையாளர் அனைவர்களுக்கும் கார்த்திகை தீபாவளியின் நல்வாழ்த்துக்கள். சிவானி ரெடிமேட்ஸ் மற்றும் ரோஷினி பியூட்டி பார்லரின் ஒளிரும் அம்சமாய் திகழும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். எங்களிடம் அறிமுக சலுகையான குழந்தைகளுக்கான ஆடைகள் எழுபத்தி ரெண்டு முதல், பெண்களுக்கான சேலைகள் ரூபாய் நூறு முதல், ஆண்களுக்கான ஆடைகள் ரூபாய் நூற்றி ஐம்பது முதல், சிறியவர் முதல் பெரியோர் வரை தரமாகவும் விலை குறைவாகவும் கிடைக்கும். மேலும் அருமை அறிமுக சலுகையான அஞ்சு பர்சன்ட் முதல் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி விலையிலும் விலை குறைவாகவும் தரமாகவும் வாங்கலாம் வாரீர் நீங்கள். மேலும் ரோஷினி பியூட்டி பார்லரின் அறிமுக சலுகையான பெடிக்கூர், மெனிக்கூர், ஃபேஷியல், திருமண அலங்காரம், குழந்தைகளுக்கு மாறுவேட போட்டிக்கான அலங்கார பொருட்கள், facial, pedicure, manicure, hair cutting, henna இவைகள் அனைத்தும் தரமாகவும் விலை குறைவாகவும் செய்து தரப்படும் ஒரே இடம் சிவானி ரெடிமேட்ஸ் ரோஷினி பியூட்டி பார்லர். இடம் யோகல உய்யங்கொண்டான் திருமலை யோகலட்சுமி மண்டபம்.